சன் பிக்சர்ஸ் லோகேஷ் கனகராஜ் ரஜினி மூணும் வந்து பெரிய பெரிய தலைங்க ஆட்டோமேட்டிக்காகவே அந்த படத்தில் வந்து நீங்கள் முதல்ல ஒரு டீச்சர் மாதிரி ஒன்று வெளியிட்டார் பாருங்கள் அப்பவே வந்து ஒரு கைப்பு கிரியேட் ஆகிப்போச்சு அதை பார்க்கும்போது இது என்ன இருக்கும் இது தங்க கடத்தல் கதையா இதில் ரஜினி என்ன பண்ணுறாரு இது மாதிரி நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருந்துச்சு அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு அது மேலே ஒரு ஒரு ஆர்வம் மருமில்லை அது வந்து கூலியில் இருக்குது கமலை நான் ரொம்ப மதிக்கக்கூடிய பல இடங்களில் கமல் மீது கமல் பற்றி நான் ரொம்ப தான் பேசியிருக்கேன் ஆனால் இந்த இடத்துல திரையுலகத்தில் பேசப்படுகிற ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன் அதுதான் மற்றபடி வந்து கமலை கொஞ்சம் கீழே இறக்கி சொல்லணுங்கிறத அவசியம் சூர்யாவுக்கு ஒரு சின்ன இறங்கும் முகம் இருக்காது அவருக்கே தெரியும் முக்கியமாக இந்த கன்புவை வந்து ஒரே இடையே எழுத்து கொண்டு வந்த ஒரு விட்டுருச்சு இப்போ நம்ம இதுலேருந்து மீண்டும் மேலே வரணுங்கிறது அவர் ரொம்ப உறுதியாக ஒரு எண்ணத்தில் தான் இருக்கார் மூந்த பத்திரிகையாளர் அந்தனன் சார் நம்மளோட நினைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் கூலி படத்துடைய அறிவிப்பு வந்துருக்கு படம் வந்து என்னைக்கு ரிலீஸ் தேதி அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக அந்த தேதியை பிளாக் பண்ணுறதுக்கு என்ன சார் காரணம் அதுலேருந்து வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்கள் லீவ் இருக்குது ஆகஸ்ட் ஆகஸ்ட்டு பதினாலு சொல்லியிருக்காங்க ஆமாம் சார் ஸோ அதையொட்டி நிறைய லீவு நாட்களாக இருக்குது ஸோ அது வந்து அநேகமாக இந்த சிவகார்த்திகன் அந்த டைமில் தான் விடுவார் ஒரு படங்களில் ஸோ அந்த டைமில் தான் வருது இன்னொன்று ஏற்கனவே ரஜினின்னா லீவு போட்டு கூட நாங்கள் போய் பார்ப்பாங்க ஸோ அப்படிப்பட்ட சூழல் இயற்கையாகவே ஒரு லீவு வரும்போது படத்தை இறக்கணும் அப்படின்னு நினச்சிருக்காங்க நல்ல விஷயம் தானே சன் பிக்சர்ஸ் வந்து படத்துடைய அறிவிப்பு வரும்போதே மாதத்துக்கு ஒரு ரெண்டு அப்டேட் கொடுப்பாங்க இவங்க எந்த அப்டேட்டும் கொடுக்காம அமைதியாக இருக்கிறது என்ன காரணம் சார் இல்லைங்க இப்போ லோகேஷ் கனகராஜ் படம் அவருக்கு தெரியும் கரெக்டாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும் ஸோ அதுமாதிரி தான் லியோ டைம்லேயும் கரெக்டாக எப்போ கொடுக்கணுங்கிறத பார்த்து தான் கொடுத்துட்ருந்தாங்க அதனால் என்ன தான் சன் பிக்சர்ஸாக இருந்தால் கூட கரெக்டாக மார்க்கெட்டிங் வந்து தெரிஞ்சு அதை பண்ணணும் எல்லாத்தையும் அள்ளி முதலியே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் அவங்களுக்கான சுவாரஸ்யம் இல்லாமல் போயிடும் ஸோ அதனால் கரெக்டாக அவங்க பண்ணுவாங்க இதில் வந்து நிறைய பேன் இண்டியா ஸ்டார்ஸ் எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க இதுக்கு பிஸ்னஸ் ஒய்டாராக இருக்குங்களா ரஜினி சாரோடைய ரெகுலர் படத்தை விட இது கொஞ்சம் பிஸ்னஸ் அதிகமாக இருக்குங்களா அது சன் பிக்சர்ஸ் லோகேஷ் கனகராஜ் ரஜினி மூணும் வந்து பெரிய பெரிய தலைங்க ஆட்டோமேட்டிக்காகவே அந்த படத்தில் வந்து நீங்கள் முதல்ல ஒரு டீச்சர் மாதிரி ஒன்று வெளியிட்டார் பாருங்க அப்பவே வந்து ஒரு கைப்பு கிரியேட் ஆகிப்போச்சு இன்னொன்று வந்து ரஜினி அவர் வந்து லோகேஷ் கனகராஜோட சேரும் பொழுது அந்த வைப்பு இருக்குல்ல அது எப்போவுமே தனியாக இருக்கும் ஏன்னா இப்போ லோகேஷ் கனகராஜுடைய படங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் அதே மாதிரி இரவில் நடக்கிற கதைகளாக எடுப்பார் அவர் அந்த அந்த இருட்டுக்கான ஒரு ஒரு மர்மம் ஒன்று இருக்குதுல்ல ஒரு மர்மம் ஒரு கிரைமு அது அது எல்லாமே வந்து இந்த முதல் அறிவிப்புலேயே இருந்துச்சு நம்ம அதை பார்க்கும்போது இது என்னவாக இருக்கும் இது தங்க கடத்தல் கதையா இதில் ரஜினி என்ன பண்ணுறாரு இ இது மாதிரி நிறைய கேள்விகள் நமக்குள்ள இருந்துச்சு அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு அது மேலே ஒரு ஒரு ஆர்வம் வரும்ல அது வந்து கூலியில் இருக்குது எல்லாத்தையும் தண்டி அந்த டைட்டில் ஸோ அது இது எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு கிரியேட் பண்ணிருக்கு பாப்போம் இந்த படத்துல ரோகேஷ் சார் ரஜினி சாருக்கு எந்த அளவுக்கு சிங்க் ஆயிருக்காங்க ரெண்டு பேருக்கும் ஓரளவுக்கு சிங்க் ஆயிருக்கா சார் ஆமாம் நான் கூட நினைச்சேன் அவர் வந்து பல நேரங்களில் தன்னை கமல் ரசிகர்னு பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு அவர் போய் ரஜினிகிட்ட ஒரு கதையை சொல்லும் போது அந்த தயக்கம் லோகேஷ்க்கு இருக்குமோ அப்படின்லாம் நான் நினச்சேன் பட் அப்படி ரஜினியை பொறுத்த அளவுக்கு அப்படிப்பட்ட நபர் கிடையாது இப்போ இவர் வந்து இவருடைய ரசிகர் அதனால நம்ம இவர் வந்து இந்த லெவலில் வச்சு ட்ரீட் பண்ணோம் அப்படிலாம் எப்போவுமே ரஜினி நினைக்க மாட்டார் அவருக்குள்ள வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ஹியூமானிட்டி அதெல்லாம் ரஜினிகிட்ட பேசிக்காகவே உண்டு ரொம்ப அந்த எளிமை வந்திருக்கிறவர் யாராக இருந்தாலும் அவரை மதிக்க பண்ணணும் மதிக்கணுங்கிற அந்த பண்பு அது எல்லாமே வந்து ரஜினிகிட்டே ரொம்ப இயல்பாகவே இருக்கிற விஷயம் அப்போ லோகேஷ் அங்கே போகும்பொழுது இந்த ரஜினியினுடைய அந்த பண்புலாம் பார்த்துட்டு எனக்கு தெரிந்து இந்த படம் முடிவதற்குள்ள அவர் ரஜினி ரசிகனாக மாறிப்பார் சாப்பிட்டு தான் நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல வேணால் நான் இந்த தகவலை சொன்னால் சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல ஏன்னா கமலை நான் ரொம்ப மதிக்கக்கூடிய பல இடங்களில் கமல் மீது கமல் பற்றி நான் ரொம்ப தான் பேசியிருக்கேன் ஆனால் இந்த இடத்துல திரையுலகத்தில் பேசப்படுகிற ஒரு விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன் அதுதான் மற்றபடி வந்து கமலை கொஞ்சம் கீழே இறக்கி சொல்லணுங்கிறது அவசியம் இல்லை என்ன சொல்கிறேன்னா இப்போ ரஜினி கமல் சில கமல் மீது வந்து பெரிய அபிமானமும் அன்பும் வச்சுருக்கிறவங்க கமலோடு ஒரு நாள் டிராவல் பண்ணால் அவரை வெறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரஜினி மீது பெரிய வெறுப்பு வச்சுருக்கிறவங்க ரஜினினாலே இந்த போட்டோ பார்த்தாலே கோவம் வர ஆட்கள் ரஜினியோட ஒரு நாள் டிராவல் பண்ணால் அப்படியே தன் எண்ணத்தை மாத்திட்டு ரஜினியோட சீராக மாறிடுவாங்க இதுதான் வந்து இண்டஸ்ட்ரியில் சொல்லப்படுகிற விஷயம் அப்படி இருக்கும்போது லோகேஷ் கனகராஜ் நான் ரஜினியை விட கமல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தார்ல இதற்கப்புறம் அந்த படம் முடிவதற்குள்ள அவர் வந்து முழு ரஜினி ரசிகனா மாறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு சார் கார்த்திக் சுப்ராஜ் அடுத்த படம் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கு லைன்லாம் சொன்னாங்க நாங்களே அது எந்த அளவுக்கு இருக்கு சார் இல்லை அது ரஜினி ஏதோ கதையை கேட்டுட்டு பிறகு பார்க்கலாம் இப்போதைக்கு வேண்டாங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு போட்டிருக்கு அந்த கதையில் அவருக்கு பெரிய திருப்தி இல்லைன்னு சொன்னாங்க ஏன்னா ஜெயிலர் டூக்கு அப்புறமா எந்த ஒரு அனவுன்ஸ்மெண்ட்டும் இல்லாமல் இருக்குது அதனால கேட்குறோம் ஆமாம் அவர் எதாவது சொன்னார் நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் அவர் நடுவில் வந்து அவருடைய சுயசரிதியை எழுதுவதற்காக சில மாதங்களை ஒதுக்குறாரு இன்னொன்று அவருக்கே ஒரு ரிஃப்ரெஷ் தேவைப்படும்ல இப்போ அடி அட்டியன்னு அடிக்கிறாரு ஜெயிலர் எப்படியும் ஒரு சூர்கிட்ட அடிக்குங்கிறத அவருக்கு தெரியும் கூலி ஒரு வெற்றி படமாக அமையும் இந்த இதெல்லாம் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸு டைம் எடுத்துக்கலாம்னு அவர் நினைத்திருப்பாருன்னு நினைக்கிறோம் ஏன்னா இப்போ அவர் அவருடைய அடுத்தடுத்த முயற்சிகள் எதுவுமே வந்து அப்படியே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அமைதியாக இருக்குது நம்ம கேள்விப்படுறது இந்த சுயசரிதை மாற்றம் தான் இப்போதைக்கு கேள்விப்படுறோம் ஒருவேளை வெளிநாடுகளுக்கு போய் எங்கேயாவது ஒரு இயற்கை எழில் சூர்ந்த இடத்துல உட்காந்து எழுதுகிறாங்களான்னு நமக்கு தெரில ஸோ அதனால் அவர் இப்போதைக்கு எதுவும் முடிவெடுக்காமல் இருக்கார் அவ்வளோதான் ஓகே சார் இப்போ அடுத்த படம் நம்ம எதிர்பார்க்கறது வந்து ரெட்ரோ திரைப்படம் ரெட்ரோ திரைப்படத்தை எந்த ஒரு ரொம்ப அமைதியாவே இருக்குது சூர்யா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் ஏன் இந்த ஒரு எதிர்பார்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்குது சார் இல்லைங்க இந்த இப்ப அடிக்கிற புயல் எல்லாம் அடிச்சு புயல் சூறாவளி எல்லாம் அப்படி ஓய்ஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அவங்க இறக்குவாங்க இப்போ இப்போவே வந்து ஏதோ அவங்க வந்து அப்பப்போ ஏதோ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ப்ரொமோஷனுங்கிற பேர்ல ஒரு சிங்கிள் கொடுக்குறாங்க ஒரு சின்ன டீசர் கொடுக்குறாங்க ஏதோ ஒன்று வந்துட்டே இருக்குது சூரிய ரசிகர்களை கொண்டாடுகிற விதத்தில் தான் இருக்குது அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை இப்போ ஒரேடி அவங்க வந்து இறக்குறதுக்கு ஏன் இப்போ தயங்குறாங்க அப்படின்னா இப்போ உள்ள அந்த முக்கியமான படங்கள்லாம் போயிருட்டோங்கிறதுனால தான் இப்போ இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து இப்போ ரிலீஸ் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க தொடர்ந்து இறங்கி அடிக்க வேண்டிய தானே அதான் எனக்கு தெரிந்து இந்த அஜித் அஜித் படம் வந்த பிறகு அது ஓடி முடித்த பிறகு அவங்க ஆரம்பிப்பாங்க ஓடிடியில் ஹிட்டு கொடுத்த சூர்யா அவர்கள் இன்னும் வந்து பெரிய திரையில ஹிட்டு கொடுக்கல இந்த திரைப்படம் அவருக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குமா சார் கட்டியமாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா இது வந்து ஒரு படு கமர்ஷியலான படமாக இருக்குங்கிற மாதிரி தான் இருக்குது இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஏற்கனவே வந்த அந்த டீச்சரு அவருடைய அந்த வின்டேஜ் லுக்கு அப்புறம் இப்போ வந்த சமீபத்தில் வந்த ஒரு பாடல் காட்சி இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு முழுமையான கமர்ஷியல் படமும் அது இருக்கும் ஸோ அதனால் சூர்யாவுக்கும் ஒரு சின்ன இறங்குமுகம் இருக்காது அவருக்கே தெரியும் முக்கியமாக அந்த கம்புவை வந்து ஒரே இழுத்து கொண்டு வந்து ஒரு விட்டுருச்சு அப்போ நம்ம இதுலேருந்து மீண்டும் மேலே வரணுங்கிறது அவர் ரொம்ப உறுதியாக ஒரு எண்ணத்தில் தான் இருக்காரு பட் இது அளவு கை கொடுக்குதுன்னு தெரியல பார்ப்போம் இவரை பற்றி பேசும்போது முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பேசியானோ எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் சர்தார் டூ அப்படிங்கிற ஒரு சின்ன கிளிப் வந்தது சார் அந்த கிளிப்பை பார்க்குற எல்லாரையும் ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு பார்த்திங்க ஆமாம் இன்னொன்று கார்த்தி படத்துலேயே ரொம்ப பெரிய செலவு பண்ணி அந்த படத்தை இருக்காங்க பெரிய கோடிக்கணக்கில் செலவு பண்ணி செட்டெல்லாம் போட்டுருக்காங்க அது வந்து ஒரு ஆக்ஷன் பேஸ்டு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன்னா இன்னொன்று வந்து அந்த படத்தினுடைய ஃபஸ்ட்டு சர்தாரே வந்து பெரிய ஹிட்டு இப்போ அதில் வந்து ஒரு கேரக்டர் ஒரு ஒரு வயசான கேரக்டர் ஒன்று வரும் அதோடைய கதை தான் இது ஸோ அதுவே வந்து ஒரு அரி அதிர்புதிரியான ஒரு இன்ட்ரோவாக இருக்கும் அது ஜெயிலில் ஸோ அதோடைய கண்டினியூஷன் போது இது வேற மாதிரி இருக்கும் அது அது உணர்ந்து தான் அவ்வளோ செலவு பண்ணி இருக்காங்க அதில் எஸ்ஜே சூர்யாவை பார்க்கும்போது நமக்கே பதறுது ஸோ எனக்கு தெரிஞ்சு இது கரெக்டான டைக்கில் தான் போதும்னு நினைக்கிறேன் சார் அதுதான் கேட்டேன் ஆமாம் எஸ்ஜே சூர்யாவே ஒரு பொறுத்தவரை பார்க்கும்போது அந்த படத்தை பற்றி ரொம்ப பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார் சார் எக்ஸ்ட்ரானரியாக வந்திருக்கு சார் படம் எனக்கும் அவருக்கும் ஒரு பெரிய ஃபைட் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் சோ அதனால பாப்போம் படங்கள்ல ரொம்ப முக்கியமான படங்கள்னு நம்ம ரெண்டு தான் வரிசைப்படுத்துவோம் அதுல சர்தார் இருக்கு சர்தார் அப்ப கண்டிப்பா பேசப்படக்கூடிய படமும் ஆயிடுச்சு ஆமாம் அடுத்ததான் முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும் இப்போ நீங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கீங்க ஓடிடி யாருமே படம் வாங்குறது இல்ல அதனால பல திரைப்படங்கள் ரிலீஸுக்கே பிரச்சனையா இருக்குது அப்படின்னு இப்போ அது ஓரளவுக்கு சரியாயிடுச்சா சார் இல்லங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான படங்களை தான் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க சரிங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அவங்க முடிச்சுட்டாங்க ஓகே சார் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட மோஸ்ட் அவங்க முடிச்சிட்டு ஏதோ அங்கங்கும் கொஞ்சம் விட்டு வச்சுருக்காங்க பிள்ளைக்கு ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு பெரிய நெருக்கடியாக மாறிடுச்சு அவங்க சொல்றதுதான் ரிலீஸ் டேட்டுங்கிற அளவுக்கு சூழல் இருக்கு இப்போ இட்லி கடைக்கே அவங்க சொன்ன டேட்டு தான் வச்சிருக்காங்களாம் இப்போ ஏப்ரல் டென்த் வர்றது தள்ளி ரொம்ப தள்ளி போயிடுச்சு அப்போ ஏன் அந்த டேட்டுக்கு போகுது அப்படின்னா நான் இவங்க போட்டி நிறுவனங்கள் சொல்கிற டேட்டு தான் அது அப்படிங்கிறாங்க தாண்டி நடுவில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது படத்தில் ஸோ அதனால வந்து ஓடிடி நிறுவனங்கள் இன்னைக்கு அவங்க தான் முடிவு எடுக்கிறாங்க எல்லாத்தையுமே எதனால் நான் இதை திரும்ப கேட்குறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா யார் படத்தை நீங்க சொல்ற மாதிரி ரிலீஸ் எப்போ டேட்டுன்னு கேட்கும் போது அது ஓடிடி சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றாங்க அதுக்காக தான் கேட்குறேன் சிவகார்த்திகேயனுடைய மதராசி படத்தை பத்தி இப்போ ட்விட்டரில் ரசிகர்கள் சொல்கிறாங்க கடைசியாக வந்த சல்மான் கான் படத்தை பார்த்துட்டு அப்படியே ஒரு மீம் டெம்ப்ளேட்டாக மாறிச்சி அது எப்படி சார் இது எடுத்துக்கிறது அந்த பயம் வந்து நிச்சயமாக சிவகார்த்திகேனுக்கு இருக்கும் என்னப்பா நம்ம எத்த ஒருத்தர் படம் பண்ணிட்டு இருக்காரு அவருடைய கடைசி படம் தோல்வி படம் அப்படிங்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே ஒரு படப்படப்பு வந்துடும் ஆனால் சிவகார்த்திகனை பொறுத்தளவுக்கு கதை கேட்கும்போது ஒரு முறைக்கு நூறு முறை முடிவு பண்ணி தான் வந்திருப்பாரு அப்போ சிவகார்த்திகனுக்கு சொல்லப்பட்ட கதை நல்ல கதையாக இருக்கும் ஏன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது இல்லை இப்போ முருகதாஸ் வந்து நம்ம படம் தோக்கணும்னு யாரும் ஒர்க் பண்ண மாட்டாங்க அந்த படம் அவ்வளோ சுமாராக போனதுக்கு சல்மான்கானுடைய தலையிடும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் ஏன்னா சல்மான் கான் பற்றி நம்ம விசாரிக்கும்போது அவர் வந்து அவர் நினைச்சது தான் வரணும்னு நினைப்பாரு ஸோ அது மாதிரி இப்போ அவர் அவரை வச்சுட்டு ஃப்ரீயா நீங்கள் ஒரு படத்தை ஃப்ரீ மைண்டோட எடுத்துட முடியாதுங்கிறது தான் இங்கே சொல்கிறாங்க ஸோ அப்படி இருக்கும்போது முருகதாஸுக்கு அவர் எவ்வளவு டார்ச்சர் பண்ணார் நமக்கு தெரியாதுல்ல அந்த படம் ஃபெயிலியர் இருக்குது சல்மான் கானே ஒரு பெரிய காரணமாக இருந்திருக்கு நம்ம வந்து பழியும் முருகதாஸ் மேலே போட முடியாது ஸோ அதனால மதராசி ஒரு வேலை கிட்டா வரதுக்கு நிறைய வாய்ப்பு இல்லை இப்போ மதராசியோட போயிட்டு இருக்குதுங்களா அந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்குங்களா இல்லை கட்டத்துக்கு நெருங்கிட்டாங்களா ஒரு பதினஞ்சு நாள் டேட்டு சிவகார்த்திகின் டேட் இருக்கு போல இருக்கு அப்படிங்களா அது அது முடிஞ்சிடுச்சுன்னா அவ்வளோதான் படம் முடிஞ்சுது இப்போது ஒரு அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன் இந்த டேட்டில் நாங்கள் வரப்போகிறோன்ற ஒரு அறிவிப்பு கிடைக்குமா மாட்டேன் என்ன எப்போவுமே படத்தை முடிச்சுட்டு அவங்களும் ஓடிடி இன்னும் கொடுக்காம தானே வச்சுருக்காங்க ஸோ இப்போ அந்த ஓடிடி பிஸ்னஸ் எல்லாம் முடிஞ்சு அவங்க ஒரு டேட்டு சொல்லுவாங்க இப்போ சார் அப்போ வாங்க இல்லை நீங்கள் சொன்னதுதான் அதான் தான் அதான் எல்லாமே அவங்கள வச்சு தான் என்ன நடக்குது எதுக்காக அதை கேட்குறேன்னா அமரன் வந்து ஒரு பெரிய அளவுல ஹிட் அடிச்சுது இப்போது பெருசாக எதிர்பார்ப்பாங்கள்ல சார் அடுத்த படம் இவரு பெருசாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருப்பாங்களா அதுக்கு கட்டாயமா இருக்கும்ல அப்போ ஆக்சுவலாக அமரனுக்கு முன்னாடியே சிவகார்த்திகனை வந்து ஒரு ஒரு ரகுடு பாயா மாத்தினது முருகதாஸ் தான் ஓகே இவருக்கு அந்த படம் வந்துருச்சு இல்லைன்னா முருகதாஸுக்கு தான் அந்த பெருமை போயிருக்கும் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நீங்க அமரனுக்கு முன்னாடி ஒரு சிவகார்த்திகம் இருந்தாரில்ல அவரை பார்க்க முடியாது ஸோ அப்படிதான் தான் ஒரு மாதிரி ரகுடு பாயாக உருவாக்கியிருக்காரு அவரை ஸோ அதனால கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் இறுதி கேள்வி இப்போ சிவகார்த்திகேன் விஜயுடன் மோதுகிறாரா கொடுத்த துப்பாக்கி எங்கே போச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டேன் ஆக்சுவலாக வந்து ஒரு வகையில் சினிமாவுக்காக எழுதப்பட்ட வசனம் அப்படி ஒரு வசனம் வைப்பதே விஜய்க்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம்லாம் நான் சொல்லியிருக்கேன் ஆனாலும் இப்ப சினிமாவில் ஒரு முக்கியமான வசனத்தை ஒருவருக்கு எழுதும் போது பேசப்படும் ஐடியா இல்லாம இதை எடுத்துட்டு போங்க சார் உங்களுடைய வேலையை நான் இங்க பாத்துக்கிறேங்கிறது மிகப்பெரிய டைலாக் அது உள்ள கன்ஃபார்மா ஆமா எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா கையில செங்கோல் கொடுத்ததுக்கு நிகரானது அது இல்லையா அப்படிப்பட்ட சூழலில் இவர் அவருக்கு எதிராகவே திரும்புகிற காலம் வரும்னு நினச்சிருக்க மாட்டார் யாருமே நினைக்கல ஆமாம் நினச்சிருக்க மாட்டார் ஆனால் ரசிகர்கள் வந்து கட்டாயமாக இது ஒரு ரைலாக தான் எடுத்துப்பாங்க அவங்கள பொறுத்த அளவுக்கு நீ எப்படி வரலாம் அவ அவங்களுடைய ஒரே பாயிண்ட் சிவகார்த்திகேனாக தான் இருக்கும் அந்த பட நிறுவனம் ஒன்று இருக்குது அது ஒரு முடிவு எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது நீ வந்தல்ல ஒன்றும் விட மாட்டோம்னு இறங்கி அடிக்க ஆரம்பிப்பாங்க அது வேறு ஆனால் சிவகார்த்திகேயனும் ஓரளவுக்கு முயற்சி பண்ணியிருப்பார் சார் வேண்டாம் சார் எதுக்கு சார்லாம் சொல்லியிருப்பார் பட் அவர் கை மீறி நடந்ததாக தான் நான் பார்க்குறேன் பட் படம் நல்லா இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது இதுவும் நல்லா இருந்து அதுவும் நல்லா இருந்து ரெண்டும் ஓடிச்சுன்னா சந்தோஷம் தானே ஏன்னா நடுவில் ஒரு கேப் இருக்குது இப்போ ஒம்பதாந்தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது பதிமூணாந்தேதி ஒரு படம் ரிலீஸ் ஆகுது நடுவில் ஒரு நாலு நாள் கேப் இருக்குது அது ஒரு பெரிய கலெக்ஷன் தானே ஜனவரி ஒம்பது விஜய் படம் வந்து ஒரு பெரிய கலெக்ஷனை பார்த்துரும் அதுக்கப்புறம் பதிமூணு தானே அது வருது பராசக்தி சரி அப்ப பொங்கல் வந்து யாருக்கு சிவகார்த்திகைனா என்ன நினைக்க வந்து பார்த்தா தெரியும் நினைக்கிறேன் ஆமா பாப்போம் நன்றி சார் நன்றி